மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இன்று காணப்போகும் பகுதி இயல் 8 கண் அமைந்த கவிதை பேழை. கிறிஸ்தவ கம்பர் என்று போற்றப்படுகின்ற H.A. கிருட்டினார் இயற்றிய இரட்சணிய யாத்திரிகம். இரட்சணிய யாத்திரிகம் ஒரு கிறிஸ்தவ சமய நூல். ஏன் சமய நூலினை பாடத்திட்டத்தில் வைத்துள்ளார்கள் என்றால், சமயப்பற்றினை மாணவர்களுக்கு கூறுவதற்காக மட்டுமல்ல, அந்நூலில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் மனதை பக்குவப்படுத்தும். அதாவது சமைத்தல் என்பது என்ன என்று சொன்னால் பல்வகை பொருட்களை வைத்து உணவு தயாரித்தல். அதுபோல மக்கள் மனதை பக்குவப்படுத்தல், மக்கள் மனதை பக்குவப்படுத்தக்கூடிய கருத்துக்களை கூறுகின்ற நூல் இந்த சமய நூல்கள். ஆதலால் இதனை பாடத்திட்டத்தில் வைத்துள்ளார்கள். எப்படி மனதை பக்குவப்படுத்துவது? குறைவில்லாத அன்பு, நிறைந்த மனமகிழ்ச்சி, மற்றவருக்கு உதவி செய்து அதனால் ஏற்படுகின்ற சந்தோஷம், குறைவில்லாத ஆர்வம், இது மனதை பக்குவப்படுத்தும். அடுத்து இதை செய்யக்கூடியது, செய்யக்கூடாது என்னவென்றால் மற்றவரை பார்த்து கோவப்படுதல், பொறாமைப்படுதல், அடுத்து பார்த்தீங்கன்னா அவளை கண்டு நான் தான் என்ற ஆணவத்தில் ஆடுவதல், வெறுப்புணர்ச்சியை காட்டுதல், இவையெல்லாம் கூடாது. அப்போது நம்ம வாழ்க்கையில் வாழ்கின்ற போது நாம் எதனை கை கொள்ள வேண்டும்? நிறைந்த மகிழ்ச்சி, நிறைந்த மகிழ்ச்சி, குறையாத ஆர்வம் ஆகியவற்றில் நாம் மனதை செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்துகின்ற கருத்தை கூறுகின்ற இலக்கியங்கள் நம்முடைய இலக்கியங்கள். நிறைய அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் நெகிழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி என்பன மனிதத்தின் இயல்புகள். இம்மனிதமே அனைத்து சமயங்களிலும் அடிப்படை கொள்கை. இக்கொள்கையை பேச்சாலும் வாழ்வாலும் வதை பலப்பட்டு வெளிப்படுத்தியவர் நம்முடைய இயேசு பெருமான். அவருடைய வாழ்க்கை வரலாறை கூறுகின்ற நூல்தான் இரட்சணிய யாத்திரிகம். இரட்சணிய யாத்திரிகம் பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா, உயிர் தன்னை காக்க வேண்டி இறைவனை நோக்கி செல்லும் பயணம் என்னும் பொருளில் இந்நூலிற்கு இரட்சணிய யாத்திரிகம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துவ தமிழ் காப்பியங்களுள் சிறப்பு வாய்ந்தது இரட்சணிய யாத்திரிகம். ஆங்கில நாட்டவரான ஜான் பன்யன் என்பவர் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்ற நூலை தழுவி தமிழ் பண்பாடு சிறிதளவும் தவறாமல் எழுதப்பட்ட நூல் இதுவாகும். இஃது உருவக காப்பியமாய் திகழ்கிறது.
இரட்சணிய யாத்திரிகம் இயற்றிய எச்.ஏ. கிருட்டினார் சங்கர நாராயணருக்கும் தெய்வநாயகி அம்மாளுக்கும் 23 ஏப்ரல் மாதம் 1827 அன்று பிறந்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கரையிருப்பு. இவர் படித்தது மாணிக்க வாசக தேவரிடம் இலக்கணங்களையும் பிலனவ ஜோதிடரிடம் வடமொழியும் கற்றார். சாயர்புரம் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். இவர் இயற்றிய நூல்கள் போற்றி திரு அகவல், இரட்சணிய மனோகரம், இரட்சணிய குரல், இரட்சணிய சரிதம் என்பன. இவரை என்னவென்று அழைப்பார்கள் என்றால் கிறிஸ்துவ கம்பர் என்று அழைப்பார்கள். இந்நூலில் 3766 பாடல்களை கொண்டதாய் விளங்குகின்றது. இது ஆதிப்பருவம், குமாரப்பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சணிய பருவம் என 5 பருவங்களை கொண்டது. பருவம் என்பது பெரும் பிரிவாகவும் படலம் என்பது அப்பருவத்தினுள் அமைந்த சிறு பிரிவாகவும் அமைந்துள்ளன. இக்காப்பியத்தின் குமார பருவத்தில் உள்ள இரட்சணிய சரித படலத்தில் இடம்பெறும் இயேசுவின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. இதன் ஆசிரியர் எச்.ஏ. கிருட்டினார் பிற சமய இலக்கியங்களைப் போலவே கிறிஸ்துவ சமய இலக்கியங்களும் தமிழ் இலக்கிய வளமைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்நூலினை இயற்றியுள்ளார். இவ்விலக்கியத்தின் முன்கதை சுருக்கத்தை பார்ப்போம். இறை மகனாகிய இயேசு பெருமான் பெத்லகேமில் மரியன்னைக்கு மகனாய் பிறந்தார். குழந்தை இயேசுவை ஏரோது மன்னனின் கொடுமையிலிருந்து காப்பாற்றும் பொருட்டு தந்தையாகிய ஜோசப்பும் தாய் மரியன்னையும் குழந்தையோடு எகிப்துக்கு சென்றனர். ஏரோதுவின் இறப்புக்கு பின்னர் அவர்கள் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் உள்ள நாசரேத்திற்கு வந்தனர். இயேசு யூதேய காட்டிலிருந்த புனித யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அவர் பல்வேறு புதுமைகளை புரிந்தார். மக்களுக்கு ஞானத்தை ஊட்டினார். அவர் 12 சீடர்களை கொண்டிருந்தார். அவர்களுக்கு அறிவுரைகளையும் 10 கட்டளைகளையும் இறைமகன் வழங்கினார். இவ்வாறு பெருமையாக புகழ்பெற்று விளங்கிய இயேசுவின் புகழ் கண்டு பொறாமை கொண்ட கொடியவர்களின் சூழ்ச்சியில் சிக்கிய யூதாசு என்னும் சீடர் இயேசுவை காட்டிக் கொடுத்தார். இயேசு யூதேய மரபுகளை மீறினார் என பொய்க்குற்றம் சாட்டி ஆட்சியாளரான பிலாத்துவிடம் இறைமகனை தனியாக கொண்டு போய் நிறுத்தினர். முதல் பாடல் இறை மகனின் எளிய நிலை. பாசம் என உன்னலிற் பிணித்தமை பகைத்த நீச மனு மக்களை நினைத்து உருகும் அன்பின் நேசம் எனும் வல்லியதை நீக்க வசம் இன்றி ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர்மீன்.
பிணித்தமை பாசம் என உன்னலிர். இறைமகனை சேர்த்து கட்டும்போது அமைதியுடன் இருந்தது பாசம் என உன்னலீர், அன்பு என எண்ணாதீர்கள். பகைத்த நீச மனு மக்களை, பகைத்த அதாவதுனா பகை கொண்ட இழிவான மனிதர்களை நினைத்து உருகும், நினைத்து எண்ணி மனம் நெகிழ்ந்து தம்மை பகை உணர்ச்சியோடு கொண்டு தம்மையின கயிற்றால் கட்டுகின்றார்கள். அவர்களை நினைத்து அன்பின் நேசம் எனும் வல்லியதை, அன்பெனும் உறுதியான கட்டிலிருந்து வல்லியதை நீக்க, நீக்க என்றால் விடுபட முடியாமல் வசமின்றி ஈசன் மகன், ஈசன் மகன் என்றால் இறைவனின் புதல்வனாக இருக்கக்கூடிய இயேசுபிரான், ஈசன் மகன் நின்றார். இயேசு பெருமான் நின்றார். எப்படி நின்றார்? ஓர் ஏழை என ஓர் மீன். எப்படி ஓர் ஏழை, ஒரு ஏழையானவன் எவ்வாறு நிற்பானோ அவ்வாறு நின்றார். யாரு? இயேசுபிரான். அதனை ஓர் மீன் ஆராய்ந்து பாருங்கள். என்ன சொல்றார்னா, இயேசுபிரான் பகைவர்கள் கயிறால் கட்டும்போது அமைதியாய் இருந்தது, அது உடன்பட்டு நின்றது. அன்பு செயலால் அன்று, தம்மீது பகை கொண்டு தமக்கு இழிவான செயல்களை செய்த இவர்கள் காலம் முழுவதும் துன்பத்தில் இருப்பார்களோ என்று எண்ணி அவர்களுக்காக இரக்கப்பட்டு அமைதி காத்தார். அந்த அன்பு என்னும் உறுதியான கட்டிலிருந்து விடுபட முடியாமல் எந்த உதவியும் பெற இயலாத ஒரு ஏழை போல அமைதியுடன் நின்றதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த பாடல்ல நமக்கு தீமை செய்தவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்மை செய்ய வேண்டும் என்ற கருத்தை ஒற்றிய பாடல் இப்பாடல். பாடல் பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொல்லி ஏதமில் கருணை எம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோதக சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கருமம் நோக்கி. பாடல் பகைவர்கள் கூறுகின்ற இழிவான இகழ்ச்சி மொழிகளை தாங்கிய இறைமகனை பற்றிய பாடல். பாதகர் குழுமி சொற்ற, பகைவர்கள் கொடியவர்கள் ஒன்று கூடி கூறிய பழிப்புரை என்னும் கொல்லி, இகழ்ச்சி மொழியாகிய தீக்கொல்லியானது, இகழ்ச்சி மொழியாகிய தீக்கொல்லியானது ஏதமில், ஏதம் என்றால் குற்றமில்லாத, கருணை எம்பான் அருள் நிறைந்த இறைமகன். யாரு? இயேசு பெருமான். அருள் நிறைந்த இறைமகனாக இருக்கக்கூடிய இயேசு பெருமான் இருதயத்து ஊன்ற ஊன்ற அவன் கூறிய மொழிகள், பகல் கூறிய மொழிகளானது இயேசுபிரான் இருதயத்தில் ஊன்ற ஊன்ற, ஊன்றம்னா இருதயத்தில் அழுத்த அழுத்த வேதனை என்ன ஆயிடுச்சு? வேதனை உணர்ந்து வேதனையோடு வருந்தி அந்த மொழிகள் சிந்தை வெந்து மனம் நொந்து புண்பட்டார் அல்லார், புண்பட்டாரே அல்லாமல் அவர் கூறிய மொழிகளால் மனம் புண்பட்டதை மட்டுமல்லாமல் நோதக நோதக சிறந்தோர் தம்மை துன்புறுத்துகிற மீது கருமம் நோக்கி தாம் கருதி வந்த வேலை நிறைவேறுவதற்காக, எதற்காக பிறந்தார் இந்த உலகத்தின் கண்? மற்றவர் செய்கின்ற பாவத்தை தான் சுமந்து கொண்டு அவருக்கு பாவ மோச்சனம் தருவதற்காக. ஆதலால் தாம் வந்த காரியம் நிறைவேறுவதற்காக மறுசொல் கூறாது நின்றார். யாரு? நம்முடைய இயேசுபிரான் இறைமகனாகிய இறைவன் பகல் கூடுகின்ற இகழ்ச்சி மொழிகளை கேட்டுக்கொண்டு அமைதியாக நின்றார். இறைமகனை ஆளுநர் முன் நிறுத்துகின்றார்கள். அப்போதான் இந்த பாடல். எண்ணமிட்டவர் பொந்திய பிலாத்தெனும் இறைமுன் அண்ணலை தனி நிறுவவும் ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும் என நிர்ணயம் பண்ணினர். பகை கொண்டு ஒண்ணுமோ வரும் கூவலுக்கு உததியை ஒடுக்க. எண்ணமிட்டவர் இறைமகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். யாரு? பொந்திய பிலாத்தியனும் இறைமுன் ஆளுநரின் முன் பெருமையுடைய அண்ணலை இறைமுன் அண்ணலை தனி நிறுவவும் ஆளுநரின் முன் பெருமையுடைய இறைமகனை தனியாக நிறுத்தினர். இறைமகனை எப்படியாவது கொல்ல வேண்டும் நினைத்து கொண்டு அவர்கள் என்ன பண்ணாங்க? ஆளுநரின் முன்னே நிறுத்திட்டாங்க. ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும் தண்டனை பெற்று தரவும் என நிர்ணயம் பண்ணினார் என எதிர்ப்பு கொண்டு, இறைமகன் மீது எதிர்ப்பு கொண்டு உறுதியாக இருந்தனர் பகைவர்கள். வரும் கூவலுக்கு உததியை ஒடுக்க. என்ன அற்புதமான ஒரு இது பாருங்க. வரும் கூவல், கூவல் என்றால் கிணறு, வற்றிய சிறிய கிணறு, தண்ணீர் இருக்க கிணறுல வற்றிய சிறிய கிணறுக்குள் உததியை ஒடுக்க. உததி என்றால் கடல். கடலை அடக்கி கொள்ள முடியுமா? கடலை வற்றிய கிணறுக்குள்ள அடக்க முடியுமா? முடியாது. அதுபோல இயேசு பெருமானுக்கு இவ்வாறு தண்டனை கொடுத்தால் அவரை அழிக்க முடியுமா? முடியாது. அதற்கு அழகாக ஒரு ஓமையை உருவகம் பயன்படுத்துகிறார் பாருங்க. வற்றிய சிறிய கிணறுக்குள் வரும் கூவலுக்கு உததியை ஒடுக்க முன்னுமோ? வற்றிய சிறிய கிணற்றுக்குள் கடலை அடக்கி கொள்ள முடியுமா? முடியுமா என்றால் முடியாது என்று அற்புதமாக ஒரு ஓமையை பயன்படுத்தி கூறுகின்றார் நம்முடைய எச்.ஏ. கிருட்டினார்.